இங்கே பிரியமானவர்களே, ஏசா என்று சொல்லி யாக்கோபு இங்கே பேசுகிறான் வந்து. ஹல்லேலூயா. ஆள் மாறாட்டம் சொல்லுவாங்க இல்லையா, வந்து மூத்த மகன், நான் மூத்த மகன் வந்திருக்கிறேன் என்று யாக்கோபு தன் தகப்பனை பார்த்து சொல்லுகிறான். இன்னைக்கு தலைப்பு ஏமாற்றம். ஏமாற்றம்னா ஏமாத்துறது சொல்லுவாங்க இல்லையா, வந்து அவன் ஒரு ஏமாத்தக்காரன். ம் அவன் வாயிலே எப்பவுமே உண்மை வராது, பொய் தான் வரும் வந்து. ஆ ஸ்தோத்திரம். இங்கே யாக்கோபு தன் தகப்பனை ஏமாற்றுகிறான். இன்னைக்கு யார் நம்ம நம்புறதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது எனக்கு வந்து. ஆ வெளிய மனுஷனும் வெளியாளுங்களோ அப்படி பொய் சொல்லுவாங்க என்று நினைச்சா, வீட்டுக்குள்ள நமக்குள்ளே நம்மோடே இருக்கிற ஆளுங்களே பொய் சொல்றாங்க. அது கணவன்.